வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். இது வந்து வெண்டைக்காய் போட்டு வச்ச ஒரு புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இதில் சுண்டக்காய் வத்தலும் சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய பூண்டெல்லாம் உரித்து போட்டு நம்ம புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சுட்டு நல்லெண்ணெயில் பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து இந்த சுண்டக்காய் வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லெண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதில் சேர்த்துட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். அடுத்தது இது என்ன பார்த்தீங்கன்னா சுண்டல். இது நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்காக பையனுக்காக சுண்டல் வந்து தாளித்து வச்சுருந்தேன். இது வந்து காஞ்ச மிளகாய் போட்டு வச்ச தேங்காய் சட்னி. காலையில் தோசைக்கு தேங்காய் சட்னியும் வந்து செஞ்சாச்சு. அடுத்தது இதில் ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம். இதெல்லாம் வந்து இப்போ லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு. ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்சு பேக் பண்ணியாச்சு. இது வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் மட்டும்தான். சாதமும் கொஞ்சமாக எங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து அப்பளம் போட்டு வச்சேன். புளிக்குழம்புனா அவன் வந்து அப்பளம் கேட்பான். அவனுக்கு போட்டு வச்சது போக ஒரு ரெண்டு அப்பளம் இருந்தது. அதை மட்டும் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நானும் பாப்பாவும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதை அப்படியே வீடியோவில் பார்க்கலாம்.
அம்மனே
ம் ம் அப்புறம் என்ன சொல்ல போகிற இன்றைக்கி?
ஹலோ நிக்கியா
ஆ என்ன வச்சுருக்க கையில் காமி. என்ன வச்சுருக்க?
மாசு
மாஸ்க்கை திருப்பி காமி நல்லா.
கிறிஸ்பிங்க.
ம் ஏய் மாஸ்க்கு சூப்பராக இருக்கே. ஏ அழகாக இருக்குது மாஸ்க்கு. யார் வாங்கி கொடுத்தா மாஸ்க்கு?
ஆ அப்பாடா.
அப்பா வாங்கி கொடுத்தாரா?
ம்
மாஸ்க்கு எப்படி போட்டு காமி.
இது
ஆ போட்டு காமிச்சிரு. மாஸ்க்கை போட்டுக்கிட்டு எல்லாரையும் பயம் காட்டு. எப்படி? இரு வரேன். ஆ மாஸ்க் போட்டாச்சா?
பு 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 பு
எப்படி? ஆ பயம் காட்டு, எல்லாரையும் பயம் காட்டு. ம் பயமாக இருக்குடா. ஏய் யார் இது? யார் மாஸ்கில் யார் போட்டிருக்காங்க? இது யாருன்னு தெரியலையே. ஐயோ பயமாக இருக்கே. யாரு யார் இது?
ம்
அங்கே காமி.
ம்
ஆ ஐயோ யாருன்னு தெரியலையே. இந்த மாஸ்க் யார் போட்டிருக்காங்க? ரொம்ப பயமாக இருக்குது. யாருன்னு பார்ப்போமா? யார் இது? ஓப்பன் பண்ணுங்க, யாருன்னு பார்ப்போம். யாரு யார் இது? யாரு யாரு?
நன்சி தன்சிகா.
தன்ஷிகாவா இது?
அதோட பேய் கொட்டுறது.
ஐயோ ஆ பயம் காட்டு எல்லாரையும்.
பூ பூ பூ
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏ பயமா இருக்கு.
பூ.
ஏ பாரு.
இருக்குடா. சுச்சோ. அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்த கடையில்?
கடையில வந்து எனக்கு வந்து பாசு.
ஆ, உனக்கு வேற என்ன வாங்கிட்டு வந்தீங்க? வேற என்ன வாங்கின?
வேற வந்து பென்சில்.
பென்சில் வாங்கினல, இந்த பென்சில் காமிந்தா. அது
சரி
எரேசர் என்ன பண்ணணுமா?
அது சரி வச்சு அழைக்கணும் அடிட்டு.
ம் எழுதிட்டு அழைப்பியா?
ம்
ஆ ஆ ஆ நல்லா இருக்கா உன் பென்சில்?
ம் இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்
என்ன எழுதுவ பென்சில் வச்சு? எடுத்து வச்சு. ஆ, பென்சில் வச்சு என்ன எழுதுவ?
பென்சில் வச்சு
ம் ம் நீ இங்கே சொல்லு, அப்புறம் பார்க்கலாம். என்ன எழுதுவ பென்சில் வச்சு? என்ன எழுதுவ? ம் ஹோம்ஒர்க் எழுதுவியா?
உமுக்கு. ம் ஆ மிஸ்ஸு.
ஹோம்ஒர்க் யார் கொடுத்துருக்காங்க உனக்கு? ஆ, மிஸ்ஸு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா?
ம்
ஆ, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க?
அப்போ உமுக்கு.
டூ ஹோம்ஒர்க்கா? ஆ, என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஒன் டூ த்ரீ கொடுத்தாங்களா? வாய் திறந்து பேசுமா. ஆ, வாயை திறந்தனா அந்த வாய்.
ஆ
செல்லக்குட்டி. ம் அப்புறம் அண்ணன் எங்கே போயிட்டான்? அண்ணன் எங்கே போயிருக்கான்?
அண்ணனா கூலுக்கு.
அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டானா? நீ ஸ்கூலுக்கு போகலையா?
ம்
ஸ்கூலுக்கு போனால் தானே படிக்க முடியும். படித்தா தானே அப்பா எல்லாம் வாங்கி தருவார் உனக்கு.
ம்
சூப்பராக படிப்பல்ல நீனு? ஆ, அழகாக படிப்பியா?
ம் ம்
ஆ சரி, அப்புறம் என்ன சொல்ல போகிற வீடியோக்கு?
எதுக்கா?
ம் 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 அண்ணன் எப்போ வருவான்?
அண்ணா லாலிக்கிறா ஓடுவான்.
நாளைக்கு வருவானா? ஸ்கூலுக்கு தானே போயிருக்கான். ஸ்கூலுக்கு போனால் சாயங்காலம் வந்துடுவான்ல அண்ணன். ஆ, நாளைக்கு வருவான்னு சொல்கிற. ம் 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 ம்
பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கேக் பட்டன் நாட்டிக்கோங்க.
ம் ம்
பாய், டாடா.
ம் ம்.
ஆம்பா.